இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் இலங்கையில் நடைபெற்ற முக்கிய செய்திகள்.
சம்மாந்துறை பிரதேச செயலகத்தின் கீழ் பணிபுரியும் கிராம உத்தியோகத்தர் ஒருவர் பிறப்புச் சான்றிதழை மாற்றுவதற்காக ஐந்தாயிரம் ரூபாய் இலஞ்சம் பெற்றபோது இன்று கைது செய்யப்பட்டுள்ளதாக லஞ்ச ஒழிப்பு ஊழல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கண்டியில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க எஹெலபொல வளவில் உள்ள மெழுகு அருங்காட்சியகம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் திறந்து வைக்கப்பட்டது. சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட மோட்டார் சைக்கிள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஹம்பாந்தோட்டை நகரவெவ பறவைகள் பூங்காவின் உரிமையாளரை எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிட்டி ஆஃப் ட்ரீம் ஸ்ரீலங்கா திட்டத்தின் தொடக்க விழாவில் விசேட விருந்தினராக கலந்து கொள்ள இருந்த பாலிவுட் பிரபல நடிகர் ஷாருக் கான் தன்னுடைய வருகையை ரத்து செய்துள்ளார். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த நிலையில் கைது செய்யப்பட்ட பதினைந்து இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் மாவட்ட நீதவான் உத்தரவிட்டுள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல, அவரது மனைவி, மூன்று மகள்கள் மற்றும் மருமகன் ஆகியோருக்கு எதிராக நிதி மோசடி குற்றச்சாட்டின் கீழ் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை கையளிக்கப்பட்டன. அரசாங்க சேவையில் உள்ள தாதியர்களை அறுபது வயதில் கட்டாய ஓய்வு பெறச் செய்யும் முடிவை அமுல்படுத்துவதை தடுக்கும் வகையில் மேல்முறையீடு நீதிமன்றம் முன்னர் பிறப்பித்த இடைக்கால தடை உத்தரவை உயர் நீதிமன்றம் இன்று ரத்து செய்துள்ளது. மட்டக்களப்பு கிரான்குளத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சத்ய சாய் சஞ்சீவினி வைத்தியசாலையில் இரண்டு வருடங்களில் மூவாயிரம் நோயாளிகளுக்கு முற்றிலும் இலவசமாக இருதய சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளது.